வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் அமர்வின் முதல் நாளிலேயே பரபரப்பை கிளப்பிய கல்வி நிதி விவகாரம். தமிழக எம்பிக்கள் நாகரீகமற்றவர்கள் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சு. PM Sri பள்ளிகளை ஏற்பதாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட தமிழக அரசு தற்போது யூட்டர்ன் அடிப்பதாகவும் குற்றச்சாட்டு. சுப்பா முதலமைச்சரின் பேச்சை கேட்டு தேசிய கல்விக் கொள்கையில் தமிழக அரசு கையெழுத்திடவில்லை. மக்களவையில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சனம். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குற்றச்சாட்டுக்கு திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு. தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும் என முழக்கமிட்டு கடும் அமளி. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மீது திமுக எம்பி கனிமொழி உரிமை மீறல் நோட்டீஸ். திமுக எம்பிக்கள் குறித்து அவதூறாக பேசியது தங்கள் கண்ணியத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் செயல் எனவும் ஆவேசம். தமிழகத்திடமிருந்து வசூலித்த வரியில் இருந்து நிதியை விடுவிக்க முடியுமா முடியாதா என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் தேவை என்றும் காட்டம். நாகரீகமற்றவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கக் கூடாது. தமிழக எம்பிக்களை காயப்படுத்தியிருந்தால் அந்த வார்த்தையை வாபஸ் பெறுவதாக மக்களவையில் தர்மேந்திர பிரதான் அறிவிப்பு. திமுகவினர் நாகரீகமற்றவர்கள் என்ற உண்மையைத்தான் தர்மேந்திர பிரதான் கூறியிருப்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai கருத்து. யார் அந்த சுப முதலமைச்சர் என்றும் கேள்வி. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் போராட்டம். தமிழர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக கூறி கண்டனம். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கண்டனம் தெரிவித்து சென்னையில் இன்று ஆர்ப்பாட்டம். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பு. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. விருதுநகர், தஞ்சை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். மிக கனமழை அறிவிக்கப்பட்டுள்ள 4 மாவட்டங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுரை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல். தங்கம் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 64,400 ரூபாய்க்கு விற்பனை. தமிழக அரசு அலுவலகங்களில் பணிபுரிய தமிழ் மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டுமென நீதிபதி கருத்து. மாநில அரசின் அலுவலக மொழி தெரியவில்லை எனில் பொதுப்பணிக்கு ஏன் வருகிறீர்கள் என்றும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி. ஸ்ரீவைகுண்டம் அருகே 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் வெட்டப்பட்ட சம்பவத்தில் 3 சிறார்கள் கைது. மருத்துவமனை முன்பு அமர்ந்து உறவினர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. ஸ்ரீவைகுண்டம் அருகே பள்ளி மாணவன் வெட்டப்பட்ட சம்பவத்திற்கு விசிக தலைவர் திருமாவளவன் கண்டனம். சாதிய வன்கொடுமைகளை தடுக்க காவல்துறையில் தனி நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தல்.
கரூரில் பட்டப்பகலில் கல்லூரி மாணவியை ஒருதலை காதலால் நண்பர்களுடன் சேர்ந்து காரில் கடத்திச் சென்ற இளைஞர். குற்றவாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் கைதான யூடியூபர் திவ்யா உள்ளிட்ட 3 பேர் மீது குண்டாஸ். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் உத்தரவு. சென்னை அண்ணா நகரில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சிறுமியின் வாக்குமூல வீடியோ மற்றும் ஆடியோ பரவிய விவகாரம். பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக காரைக்கால் மீனவர்கள் 13 பேரை துப்பாக்கி முனையில் கைது செய்த இலங்கை கடற்படை. 3.25 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டினால் மட்டுமே விடுதலை என இலங்கை நீதிபதி உத்தரவு. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே அரிசி கடையில் கல்லாப்பெட்டியில் இருந்த 2 லட்சம் ரூபாய் கொள்ளை. வடிவேலு காமெடி பாணியில் சாம்பிள் அரிசி கேட்பது போல் கவனத்தை திசை திருப்பி இளைஞர்கள் கைவரிசை. ஹோசூரில் புதிய விமான நிலையம் அமைப்பது தொடர்பாக தமிழக அரசிடமிருந்து எந்த பரிந்துரையும் வரவில்லை. நாடாளுமன்றத்தில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் முரளிதர் விளக்கம். வேலூர் மாவட்டம் வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் பதவியேற்பு. பணியில் தவறு நடந்தால் உடனடியாக பதவியை பறிப்பேன் என பதவி பிரமாணம் செய்து வைத்த அமைச்சர் துரைமுருகன் எச்சரிக்கை. கோவையில் SP வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் EPSஐ சந்திக்காமல் தவிர்த்த செங்கோட்டையன். திருமண வரவேற்பு துவங்கும் முன்னரே மணமக்களை வாழ்த்துவிட்டு புறப்பட்டதாக தகவல். பரபரப்பான அரசியல் சூழலில் OPS ஆதரவாளர் வைத்திலிங்கத்துடன் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா அடுத்தடுத்து சந்திப்பு. அனைத்தும் கலந்த சந்திப்பு என சசிகலா விளக்கம். தேனி மாவட்டம் போடியில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்த திமுகவினர். திமுக நிர்வாகி மீது தீ பற்றிய நிலையில் வேட்டியை கழற்றி எறிந்ததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. தான் தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை என பின்னணி பாடகி கல்பனா விளக்கம். உடல்நிலை மன அழுத்தம் காரணமாக மாத்திரைகள் எடுத்து வருவதாகவும் கணவரின் உறுதுணையால் அனைத்தையும் சாதிக்க முடிகிறது என்றும் பேட்டி. கடலூரில் மனைவியை பழிவாங்க இளைஞர் விஷம் குடித்து உயிரிழந்ததாக கூறப்படும் விவகாரம் முறையாக விசாரிக்க கோரி உயிரிழந்த இளைஞரின் உறவினர்கள் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கதறி அழுதபடி மனு. சென்னை போரூர் ஏரியில் மீன்பிடிக்க வீசிய வலையில் அழுகிய நிலையில் சிக்கிய ஆண் சடலம். கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை. ஸ்ரீபெரும்புதூர் அருகே அடுக்குமாடி குடியிருப்பில் மாடியில் இருந்து விழுந்து 2.5 வயது குழந்தை உயிரிழப்பு. மாடிப்படி கைப்பிடி வழியே தவறி விழுந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பலியான சோகம். மத நல்லிணக்கம் தொடர்பாக திமுக அரசின் சாயம் வெளுப்பதாக தமிழக வெற்றிக் கழகம் பரபரப்பு அறிக்கை. விசிகவின் மத நல்லிணக்க பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் தவெக விமர்சனம்.
தமிழகத்தில் தனி திரையரங்குகள் அடுத்தடுத்து மூடப்பட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல். 2018ஆம் ஆண்டு 721 இருந்த தனி திரையரங்குகளின் எண்ணிக்கை 2024இல் 572 சரிவு. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளுக்கு மாற்று வழியை மேற்கொள்ள உறுதி கொண்டுள்ளோம். தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஆவின் நிர்வாகம் விளக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கல்பாக்கத்தில் வீடு கட்டுவது தொடர்பான தகராறில் ஒருவர் லாரி ஏற்றி படுகொலை. லாரி ஓட்டுநரை கைது செய்த போலீசார் மேலும் ஒருவருக்கு வலைவீச்சு. திருமண நாளில் திடீரென உயிரிழந்த தந்தை முன்பு மணப்பெண்ணுக்கு தாலி கட்டிய மகன். கிருஷ்ணகிரி மாவட்டம் பெருகோபனப்பள்ளி கிராமத்தில் உருக்கமான சம்பவம். மாணவர்களை பிரம்பால் கண்மூடித்தனமாக அடித்த பள்ளி தாளாளர். திருச்சி பொன்மலைப்பட்டியில் உள்ள பள்ளியில் அரங்கேறிய அதிர்ச்சி சம்பவம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சிபிஐ எம்எல்ஏ தலைமையில் ஒன்று திரண்ட பொதுமக்கள் பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து காத்திருப்பு போராட்டம். ஆயிரக்கணக்கானோர் ஒன்று திரண்டதால் ஸ்தம்பித்த போக்குவரத்து. சேலம் மாவட்டம் ஓமலூரில் மான் மற்றும் காட்டுப்பன்றியை இறைச்சிக்காக வேட்டையாடி வந்தவரை கையும் களவுமாக பிடித்த வனத்துறை அதிகாரிகள். கட்டுக்கட்டாக பணம், துப்பாக்கி உள்ளிட்டவை பறிமுதல். திருவள்ளூர் மாவட்டம் கொட்டாமேடு பகுதியில் ஆசிரியர்கள் முன்னிலையில் செங்கல் சுமந்த பள்ளி மாணவர்கள். மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ராஜபாளையம் அருகே தளவாய்புரத்தில் 75 வயது மூதாட்டியை தலையில் கல்லை போட்டு படுகொலை செய்த பேரன். மது மற்றும் கஞ்சாவுக்கு அடிமையாக கிடந்ததை கண்டித்ததால் ஆத்திரம். திண்டுக்கல்லில் தலைக்கேறிய மதுபோதையால் சாலையில் வாகனங்களுக்கு இடையூறாக அலப்பறையில் ஈடுபட்ட ஆசாமி. அரசு பேருந்தை வழிமறித்து அட்ராசிட்டி செய்ததால் பரபரப்பு. கோவையில் மத்திய அரசின் வனத்துறை பணிக்கான தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்த வட மாநிலத்தவர்கள் 8 பேர் கைது. தேர்விலும் நேர்முகத் தேர்விலும் கலந்து கொண்டவர்களின் கைரேகையில் வித்தியாசம் இருந்ததால் அம்பலமான மோசடி. திருச்செந்தூர் சுப்பிரமணியசாமி கோவிலில் மாசி திருவிழா கோலாகலம். 8ஆம் நாள் நிகழ்வில் பச்சை சாத்தி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்த சண்முகர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே பகவதி அம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி தேரை தலையிலும் தோளிலும் சுமந்து சென்ற பக்தர்கள். பவனியின் போது தேர் மின்கம்பியில் உரசியதால் பரபரப்பு. பீகாரில் பட்டப்பகலில் சினிமாவை மிஞ்சும் அளவுக்கு துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை. 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையடித்து தப்பியோடிய கும்பல். 2 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் மேலும் சிலருக்கு வலைவீச்சு. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கோரிக்கை. மூன்றாவதாக பிறக்கும் பெண் குழந்தையின் பெயரில் 50,000 ரூபாய் டெபாசிட். ஆண் குழந்தை என்றால் பசுவும் கன்றும் அன்பளிப்பு. விஜயநகரம் நாடாளுமன்ற தொகுதியில் தெலுங்கு தேசம் கட்சியின் MP Kalichetti Appala Naidu கவர்ச்சிகர அறிவிப்பு. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் அரசுக்கு எதிராக காங்கிரசார் போராட்டம் நடத்திய போது இடிந்து விழுந்த மேடை. பெண்கள் உட்பட பல காங்கிரஸ் நிர்வாகிகள் காயம்.
கேரள மாநிலம் திருச்சூர் அருகே கோயில் விழாவில் பங்கேற்ற யானைக்கு திடீரென மதம் பிடித்ததால் பரபரப்பு. பாகன்கள் சுற்றி வளைத்து கற்களால் தாக்கிய நிலையில் வலி தாங்க முடியாமல் அடங்கிய யானை. சபரிமலையில் 18 படிகளில் ஏறியதும் கொடிமரத்தின் இரு பக்கங்கள் வழியாக சென்று ஐயப்பனை அதிக நேரம் தரிசிக்கும் புதிய திட்டம் வரும் 14ஆம் தேதி முதல் சோதனை அடிப்படையில் 6 நாட்களுக்கு செயல்படுத்த முடிவு. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் மருந்தகத்தை அடித்து நொறுக்கிய இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு இணையான மாத்திரை தராத காரணத்தால் ஆத்திரம். கேரள மாநிலம் கண்ணூரில் உடல் எடையை குறைக்க யூடியூப் பார்த்து டயட் பின்பற்றிய 18 வயது இளம்பெண் உயிரிழப்பு. உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிர் பிரிந்த சோகம். லிடியன் நாதஸ்வரத்தை தான் சிம்பொனி எழுதச் சொன்னதாக பரவும் தகவலுக்கு இசையமைப்பாளர் இளையராஜா மறுப்பு. லிடியன் அமைத்த டியூனை கேட்டபோது சிம்பொனி என்றால் என்ன என்பதை முதலில் கற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தியதாக விளக்கம். பிரபல கராத்தே மாஸ்டரும் நடிகருமான ஷிஹான் ஹுசைனி இரத்த புற்றுநோயால் பாதிப்பு. தன்னுடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாக உருக்கம். மகேஷ் பாபு நடிக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்பு காட்சிகள் இணையத்தில் வெளியானது. படத்தின் இயக்குநர் ராஜமௌலி உள்ளிட்ட படக்குழுவினர் அதிர்ச்சி. உலகம் முழுவதும் எக்ஸ் தளம் முடங்கியதற்கு மிகப்பெரிய சைபர் தாக்குதல் தான் காரணம் என எலான் மஸ்க் தகவல். ஒருங்கிணைந்த குழுவோ அல்லது ஒரு நாடோ கூட இதன் பின்னணியில் இருப்பதாக குற்றச்சாட்டு. சிரியாவில் பாதுகாப்பு படையினர் மற்றும் முன்னாள் அதிபரின் ஆதரவாளர்கள் இடையே வெடித்த மோதலில் ஆயிரக்கணக்கானோர் பலி. லடக்கியா பகுதியில் வீதியெங்கும் கேட்பாரற்று கிடக்கும் மனித உடல்கள். இலங்கை வனப்பகுதியில் காலில் சிக்கிய கம்பியால் காயமடைந்து நடக்க முடியாமல் தவித்த காட்டு யானை மயக்க ஊசி செலுத்தி சிகிச்சை அளித்த கால்நடை மருத்துவர்கள். உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றான லக்சம்பர்க்கின் இளவரசர் திடீர் மரணம். அரிய வகை மரபியல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் 22 வயதில் உயிரிழந்த சோகம். IPL தொடரின் போது மது மற்றும் புகையிலை சார்ந்த விளம்பரங்கள் கட்டாயம் இடம்பெறக்கூடாது. IPL தலைவர் அருண் துமாலுக்கு எழுதிய கடிதத்தில் மத்திய சுகாதார அமைச்சகம் வலியுறுத்தல். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து தற்போது ஓய்வு பெறும் திட்டம் இல்லை. ரோஹித் சர்மா, விராட் கோலியை தொடர்ந்து ரவீந்திர ஜடேஜாவும் திட்டவட்டம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.